அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜத் நஃபில் தொழுகையை பற்றிய பரிபூர்ண விளக்கம் தான் இந்த பதிவு. ஹாஜத் நஃபில் தொழுகையை பற்றி ரெண்டு முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிடலாம். முதல் விஷயம், ஹாஜத் நஃபில் தொழுகை எதற்காக தொழுகிறோம், எப்படி தொழுகணும், எந்த நேரத்தில் தொழுகணும், என்ன நிய்யத்து வைக்கணும், எத்தனை ரக்காத், எந்த நேரத்தில் தொழுகிறது பெஸ்ட், அதை பற்றினது தான் முதல் விஷயம். பாருங்கள், ஹாஜத் நஃபில் எதற்காக தொழுகிறோம் அப்படின்னா, நம்முடைய தேவைகளை, ஹலாலான நாட்டங்களை அல்லாஹ் கிட்ட கேட்டு பெறுவதற்காக. அல்லாஹ் கிட்ட நம்ம ஹாஜத் நஃபில் தொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹு தஆலா நிச்சயமாக அந்த நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். அதற்காக தான் அந்த ஹாஜத் நஃபில் தொழுகிறோம். ரெண்டாவது, ஹாஜத் நஃபில், அதாவது ஹாஜத் நஃபில் தொழுகிறதுக்கு ரொம்ப சிறப்பான ஏற்றமான நேரம்னா ஹாஜத் நஃபில் எல்லா நேரங்கள்லையுமே தொழுதுக்கலாங்க. ஹாஜத் நஃபிலுக்குன்னு குறிப்பாக இந்த நேரத்தை மட்டும்தான் தொழுகணுன்ற ஒரு நேரம் கிடையாது. ஹாஜத் நஃபில் தொழுகிறதுக்கு பெஸ்ட்டான ரொம்ப ஏற்றமான நேரம்னு ஒன்று இருக்குது. அதாவது தஹஜத்துடைய நேரம். உங்கள் பகுதியில், நம்ம பகுதியில் ஃபஜருக்கு வாங்க சொல்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தொழுது முடிச்சுக்கலாம். அந்த நேரம் தான் ஹாஜத் நஃபில் தொழுகிறதுக்கு ரொம்ப சிறப்பான ஏற்றமான நேரமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த நேரத்தில் நம்ம 2 ரக்கா தொழுதா போதும். ஹாஜத் நஃபில் 2 ரக்கா தொழுதுக்கிட்டாலே போதும். அதிகபட்சமாக எத்தனை ரக்கா சொன்னால் தொழுதுக்கலாம், 2 ரக்கா தொழுதுனாலே போதுமானதாக இருக்கும். ஹாஜத் நஃபிலுக்கான நியத், ஹாஜத் நஃபிலுடைய 2 ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன். ஹாஜத் நஃபிலுக்கான நியத்தை எப்படி வைக்கணும்? ஹாஜத் நஃபிலுடைய 2 ரக்காத்தை கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன்னு நியத்தை வச்சுக்கிட்டா போதும். 2 ரக்காத்து நம்ம வளமையாக தொழுது முடிச்சிட வேண்டியது தான். இதுதான் ஹாஜத் நஃபிலை பற்றின பேசிக்கான விஷயங்கள். இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு வரேன். ஹஸரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லாங்கிற மிகப்பெரிய மார்க் அறிஞர் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க, இந்த முறையில் ஹாஜத் நஃபில் தொழுகிறதுலையுமே இந்த முறையில் நீங்கள் தொழுதீங்க அப்படின்னா அது ரொம்ப வேல்யூபிளாக, மிகச்சிறப்பானதாக, ரொம்ப மதிப்பிற்குரியதாக அல்லாஹ் கிட்ட போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொல்லுவாங்க, இந்த முறையில் நான் அல்லாஹ் கிட்ட 200 துவாக்கள் கேட்டேன். இந்த மாதிரி 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுது நான் அல்லாஹ் கிட்ட 200 துவாக்கள் கேட்டேன். அல்லாஹு தஆலா எனக்கு அந்த 200 துவாவையுமே என்னுடைய மௌத்துக்குள்ளே நிறைவேற்றி கொடுத்தான். அல்லாஹு அக்பர். அவ்வளவு சிறப்பான ஒரு வழி, சிறப்பான ஒரு முறை ஹாஜத் நஃபில் தொழுகிறதுக்கு. அதை பற்றி நம்ம இந்த ரெண்டாவது விஷயத்தில் பார்க்கலாம். அதாவதுங்க, 2 ரக்காத் தான் இந்த ஹாஜத் நஃபிலுக்குமே 2 ரக்காத் தான். நம்ம வளமையாக நம்ம எப்போதும் போல் ஹாஜத் நஃபில் 2 ரக்காத் கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிற நியத்தை வச்சுக்கிட்டு அல்ஹம்து சூரா சனா ஓதிட்டு அல்ஹம்து சூரா ஓதிட்டு 11 முறை குல்யா ஐயுஹல் காஃபிரூன் ஓதணும். 11 முறை குல்யா ஐயுஹல் காஃபிரூன் சூரா ஓதணும். அல்ஹம்து சூரா ஒரு முறை ஓதிட்டு அடுத்து அதே மாதிரி அந்த ஒரு ரக்காத்தை வளமையாக எப்போதும் போல தொழுது முடிச்சுட்டு ரெண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூரா ஓதி 11 முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் அந்த சூறாவை 11 முறை நம்ம ஓதி முடிச்சிடணும். ஓதி முடிச்சுட்டு நம்ம வளமையாக நம்ம சலாம் கொடுத்து தொழுகை எப்போதும் போல தொழுது முடிச்சுட்டு நேராக நம்ம சஜிதாவுக்கு போய் விழுக வேண்டியது தான். மறுபடியும் சலாம் சொல்லி சலாம் கொடுத்து முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட சஜிதாவுக்கு போய் விழுந்து 10 முறை ஸலவாத்து ஓதணும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சஜிதால முதல்ல 10 ஸலவாத்து ஓதணும். ரெண்டாவதா 10 முறை மூன்றாம் கலிமா லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லான்ற மூன்றாம் கலிமாவை 10 முறை ஓதணும். அடுத்து 11 முறை ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தம் வகினா அஸாபன்னார், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தம் வகினா அஸாபன்னார். இந்த துவாவை 11 முறை ஓதணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. 2 ரக்கா தொழுகணும், எப்போதும் போல் 2 ரக்கா தொழுகிறோம். எக்ஸ்ட்ராவாக துணை சுறாவை மட்டும் 11 11 முறை ஓதுவோம் 2 ரக்காத்துலையுமே. முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன் அந்த சுறாவை மனப்பாடம் பண்ணி 11 முறை ஓதணும். ரெண்டாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் சுறாவை 11 முறை ஓதணும். சலாம் கொடுத்து முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக சஜிதாவுக்கு போய் விழுகணும். 10 முறை ஸலவாத்து ஓதணும், 10 முறை மூன்றாம் கலிமா ஓதணும், 11 முறை இந்த ரப்பனா ஆத்தினா இந்த துவாவை நம்ம ஓதி முடிச்சுட்டு சஜிதாவில் இருந்து எந்திரிச்சு நாம் நம்முடைய ரப்பு கிட்ட அல்லாஹ் கிட்ட எத்தனை துவா கேட்டாலும் எவ்வளவு துவா கேட்டாலும் அல்லாஹு தாலா நிச்சயமாக மறுக்காமல் நம்முடைய துவாவை கண்டிப்பாக கபூலாக்கி கொடுப்பான்ற நம்பிக்கையோடு துவா செஞ்சு முடிங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மௌத்துக்குள்ளே நம்முடைய எல்லா தேவைகளையும் எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜத்தையும் நாட்டத்தையும் இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பான். வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.